இன்றைக்கி அருமையான டேஸ்ட்டில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சக்கொட்டை போட்டு திக்காக குழம்பு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண் சட்டி வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். 10 பூண்டு, 20 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வைக்கலாம். அப்போ நல்லா சீக்கிரமாக வதங்கி சாஃப்ட் ஆகிடும். 30 செகண்டுக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன், வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கியிருக்கு. இந்த கத்திரிக்காய் கிராமத்துக்காரங்க விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அப்போ தான் அது வந்து கருக்காமல் இருக்கும். ஒரு நிமிஷம் மூடி வச்சு திறந்து பார்க்குறேன், கத்திரிக்காய் நல்லா வதங்கியிருக்கு. முருங்கைக்காய் பாருங்கள், இதுவும் நான் அந்த கிராமத்துக்காரங்க கிட்ட தான் வாங்கியிருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. முருங்கைக்காய் போட்டுட்டு பொரியலுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்றேன். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துட்றேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அப்போ நல்லா காய்கறி வதங்கியிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குற காய்கறி பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட போட்டோம்னா மொச்சக்கொட்டை வேகாது. அதுக்காக நான் குக்கரில் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மொச்சக்கொட்டை வெந்த தண்ணியை நான் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை இதோட சேர்த்துடலாம். இந்த தண்ணி பத்தாது, கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அடிக்கடி எடுத்து கலந்து விட்டுக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் நல்லாவே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க மொச்சக்கொட்டை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் அந்த மொச்சக்கொட்டையில் உப்பு காரம் நல்லா ஊறுற வரைக்கும் மூடி வைக்கலாம். இது நான் திக்காக வேணுன்றதுக்காக இந்த மாதிரி கெட்டியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு குழம்பா வேணும்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றி புளி தண்ணியோட பச்சை வாசனை போன அப்புறம் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் களிக்காக செய்திருக்கேன், அதனால் இப்படி கெட்டியாக வச்சுருக்கேன். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்து வச்ச குழம்பு அருமையான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.